இன்றெடுத்த எப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமைக் காக்க பொன்வயிற்று கணபதியே போற்றியென போற்றுகின்றோம். யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அனைவருக்கும் வணக்கம். நாம் தேவி பாகவதத்தை பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நைமிசாரண்யவனத்தில் சவுனர் கேட்க சூதமுனிவர் தேவி புராண மகிமைகளை பற்றி கூறிக்கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் ஸ்ரீ தேவி பாகவதம் தவிர இன்னும் என்னென்ன புராணங்கள் இருக்கின்றது, அதை பற்றி கூறுங்கள் என்று சென்ற பகுதியில் சவுனர் கேட்டார். அதனைத் தொடர்ந்து சனகாதி முனிவர்களை நோக்கி சூதமுனிவர் கூறுகின்றார். அதனை இப்பகுதியில் சிந்திப்போம். புராணங்களின் வகைகள். சனகாதி முனிவர்களை நோக்கி சூதமுனிவர் கூறலானார். மகாத்மாக்களே, நான் வியாச மகரிஷியிடம் கேட்ட பதினெட்டு புராணங்களின் பெயர்களையும் அதன் கிரந்த எண்ணிக்கைகளையும் கூறுகின்றேன், கேளுங்கள். மத்ச புராணம் பதினாலாயிரம், மார்க்கண்டேய புராணம் ஒன்பதாயிரம் கிரந்தம், பவிஷ்ய புராணம் பதினாலாயிரத்து ஐநூறு கிரந்தம், பாகவத புராணம் பதினெட்டாயிரம் கிரந்தம், பிரம்ம புராணம் பதினாயிரம் கிரந்தம், பிரம்மாண்ட புராணம் பன்னிரண்டாயிரத்து நூறு கிரந்தம், பிரம்ம கைவர்த்தம் பதினெண்ணாயிரம் கிரந்தம், வாமன புராணம் பத்தாயிரத்து ஐநூறு கிரந்தம், வாயு புராணம் இருபத்து நாலாயிரம் கிரந்தம், விஷ்ணு புராணம் இருபத்து மூவாயிரம் கிரந்தம், கூர்ம புராணம் பதினேழாயிரம் கிரந்தம், வராக புராணம் இருபத்து நாலாயிரம் கிரந்தம், அக்கினி புராணம் பதினாயிரம் கிரந்தம், பத்ம புராணம் ஐம்பதாயிரம் கிரந்தம், நாரத புராணம் இருபதாயிரம் கிரந்தம், லிங்க புராணம் பதினோராயிரம் கிரந்தம், கருட புராணம் பத்தொன்பதாயிரம் கிரந்தம், ஸ்கந்த புராணம் எண்பத்தோராயிரம் கிரந்தம். முனிவர்களே, இவைதான் புராணங்களின் எண்ணிக்கையாகும். தவ யோகிகளே, புராணங்கள் பதினெட்டு என்று கூறினேன். அவற்றை தவிர உபபுராணங்களின் பெயர்களையும் கூறுகின்றேன், கேளுங்கள். சனத்குமாரம், நரசிம்மம், நரதியம், சிவம், தூர்வாசம், கபிலம், மணவம், அவஸ்னசம், வருணம், காளிகாக்கியம், சாம்பவம், நந்திகேசரம், சௌரம், பாரசரீயம், ஆதித்யம், மகேஸ்வர பாகவதம், வசிஷ்டம் இவைகள் உபபுராணங்கள் ஆகும். வியாசரின் பதினெண் புராணங்களையும் இயற்றிவிட்டு அவற்றில் கூறப்படாத ஏனைய விஷயங்களை சேகரித்து மகாபாரதம் என்னும் இதிகாச மகா காவியத்தை உருவாக்கி தந்தார். காலக்கிரமப்படி எல்லா மன்வந்திரங்களிலும் துவாபராயுகங்கள் வரும். ஒவ்வொரு துவாபராயுகத்திலும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக மகாவிஷ்ணுவே வியாசராக அவதரித்து ஜீவாத்மாக்களின் நலன்களை உத்தேசித்து ஒவ்வொரு வேதத்தையும் வேதாந்த வியாக்கியானங்களாக விரிப்பதோடு விதிப்படியே புராணங்களையும் இடையறாமல் இயற்றுகிறார். அது மட்டுமல்ல, கலியுகத்தில் தோன்றிய அந்தணர்கள் அற்ப ஆயுளை உடையவர்களாகவும் அற்ப அறிவுடையவர்களாகவும் இருப்பதை அறிந்து யுகங்கள் தோறும் புண்ணியமான சம்ஹிதைகளை இயற்றியிருக்கிறார். குல ஆசாரங்கள் கெட்ட பிராமணர்கள், ஸ்திரீகள், சூத்திரர், இரு குல பிறப்பாளர்கள் முதலானவர்கள் வேதங்களை கேட்கும் உரிமை இல்லாதவர்களாதலால் அவர்களுடைய நன்மைகளை உத்தேசித்து புராணங்களையும் இயற்றி வருகிறார். ஞானிகளே, வைவஸ்வதம் எனும் ஏழாவது மன்வந்திரம் நிகழும் காலத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாவது துவாபராயுகத்திலே மகா ஞானியா என் குருவுமான வியாச மாமுனிவர் அவதரிக்கிறார். இருபத்தொன்பதாவது துவாபராயுகத்திலே அஸ்வத்தாமர் வியாசராக அவதரிப்பார். இந்த முறைப்படி இருபத்தி ஏழு வியாசர்கள் இதற்கு முன்பு அவதரித்து சென்றிருக்கிறார்கள். அவ்வியாசர்களால் யுகங்கள் தோறும் புராணங்களும் சம்ஹிதைகளும் கூறப்படுகின்றன என்றார். அப்போது முனிவர்கள் சூதரை நோக்கி, மகாஞானியே, முந்திய யுகங்களில் அவதரித்த வியாசர்கள் ஒவ்வொரு துவாபரா யுகத்திலும் புராணங்களை எப்படி கூற முடியும்? அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டார்கள்.
முதல் துவாபரா யுகத்தில் வேதங்கள் பிரம்மதேவனால் வகுக்கப்பட்டன. இரண்டாவது துவாபரா யுகத்தில் பிரஜாபதி என்பவர் வியாசரின் செயல்களை மேற்கொண்டு புராணங்களை இயற்றினார். மூன்றாவது துவாபரா யுகத்தில் முதல் இருபத்தி எட்டாவது துவாபரா யுகம் முடியும் வரை வியாசர்கள் அவதரித்தார்கள். அவர்கள் உசனர், பிரகஸ்பதி, சூரியன், யமன், இந்திரன், வசிஷ்டர், சரஸ்வதர், திரிமதர், திரிவிருஷர், பரத்வாஜர், அந்தரிஷர், தர்மர், திரையருணி, தனஞ்சயர், மோதாதி, ரதி, அத்தரி, கௌதமர், உத்தமர், கிரியாத்மதர், வேணர் என்னும் வஜ்ரேஸ்வர், சோமர், திரணபிந்து, பார்கவர், shakthi, கிருஷ்ணதைவ பயனர் இவர்கள் வியாசர்களாக முறையே அவதரித்து வேதங்களை வியாக்கியானங்கள் செய்து வகுத்து கொடுத்தனர் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவ்விதம் கேட்டதையே உங்களுக்கு கூறினேன். இந்த வியாச முனிவர் கூறிய பாகவதத்தை நான் கேட்டிருக்கிறேன். இது மோட்சத்தையும் காமியார்த்தங்களையும் வழங்க வல்லது. வேத பொருள்களை எடுத்து கூறி முழக்கமிடுவது. மங்களகரமான இந்த பாகவதத்தை வியாச முனிவர் வைராக்கிய சீலரும் தமது புத்திரருமான சுகமுனிவருக்கு உபதேசித்தார். முனிவர்களே, என் குருநாதர் சுகமுனிவருக்கு இந்த தேவி பாகவதத்தை எங்கு எடுத்துரைத்தாரோ அங்கு அவரது கருணையினால் நானும் கேட்டு தெரிந்து கொண்டேன். ஒருவன் பாவியாக இருந்தாலும், வேத தர்மங்களிலிருந்து வழுவியனாக இருந்தாலும், குல ஆசாரங்கள் கெட்டவனாக இருந்தாலும், அவன் எந்தவித முயற்சியும் இல்லாமல் தற்செயலாய் இந்த பாகவத கேட்பானேயாகில் அவன் இப்பிறவியில் பெறுவதற்கரிய யோகங்களையெல்லாம் அனுபவித்து உடல் நீக்கும் போது யோகிகளால் அடையத்தக்க தேவியின் பாதத்தை அடைகின்றான். ஹரிஹரர் முதலான தேவர்களாலும் அறியப்படாதவளாகவும் சாதுக்களாலும் பிரியமானவளாகவும் நிர்குணவதியாக அடையத்தக்க வித்யா ரூபமாக விளங்குகின்ற பராசக்தியானவள். அவளை அடைவதற்கு இந்த பகவதியின் இந்த பாகவதத்தை எந்த உத்தமன் கேட்கின்றானோ அவனது இதய குகைக்குள் பராசக்தியானவள் பாவனா ரூபமாக பிரகாசிக்கின்றாள். எந்த மூடன் உறுப்புக்கள் அனைத்தோடும் கூடிய மானிட உடலை பிறவிக் கடலை கடக்கதற்கரிய தோணியாக பெற்றிருந்தும் சுகத்தை தருவதான புராணங்களை கேட்பதில்லையோ அவன் உலகத்தில் தெய்வத்தினால் வஞ்சிக்கப்பட்டவனே ஆவான். பெறுவதற்கரிய அரிதான இந்த மானிடப் பிறவியில் செவிகளை பெற்றிருந்தும் எவனொருவன் இடைவிடாமல் பரதூஷனாக வாசனங்களை வசனங்களையே கேட்கின்றானோ அந்த புல்லறிவாளன் இந்த உலகத்தில் அர்த்த புஷ்டியான ஸ்ரீ தேவி பாகவதத்தை கேட்க மாட்டான். அவன் மனிதன் அல்ல, பாதிதனே ஆவான் என்று சூதமுனிவர் கூறுகின்றார். இந்த பகுதியில் ஸ்ரீ தேவி பாகவதம் மட்டுமல்லாமல் பதினெட்டு புராணங்கள் பற்றியும் உபபுராணங்கள் பற்றியும் மகாபாரதம் என்னும் காவியத்தை பற்றியும் சூதமுனிவர் சனகாதி முனிவர்களுக்கு கூறுகின்றார். அதனைத் தொடர்ந்து முதல் துவாபராயுகம் முதல் இருபத்தி ஏழு துவாபராயுகம் வரை யார் யார் வியாசராக அவரி அவதரித்தார்கள் என்று கூறுகின்றார். மேலும் வியாச மகரிஷியின் மகனான சுகமுனிவருக்கு இவ இந்த அனைத்து தகவல்களையும் கூறுவதை அருகிலிருந்து அவரின் அருளால் கேட்டு தெரிந்து கொண்டதாக கூறுகின்றார். மேலும் ஸ்ரீ தேவி பாகவதம் எத்தகைய நற்பயன்களை தரவல்லது, இதனை கேட்பதனால் அடையும் பயன் என்ன, இதனை யாரால் கேட்க இயலாது என்பதனை மிக தெளிவாக சுகமுனிவர் கூறுகின்றார். ஆக இந்த தேவி பாகவதத்தை கேட்பவர்கள் அனைவரும் மிகவும் புண்ணிய ஆத்மாக்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அனைவரும் ஸ்ரீ தேவி பாகவதத்தை தொடர்ந்து கேட்டு அம்பாளின் அனுகிரகத்தை பெற்று வாழ்வில் எல்லா நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.